Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. முக்கியமான பிரச்சனை சமர்ப்பணம் செய்வது கடினம். ஏனில் அதில் முக்கியமான குணம் பின்னி கொண்டிருக்கும். அந்த குணத்தை விடாமல் சமர்ப்பணம் செய்ய முடியாது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை யாவது அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளலாம், இதை செய்ய முடியாது. இது கடினம் என்றாலும் சுபாவத்தை மாற்றுவது போல அவ்வளவு கடினமில்லை. சுபாவத்தை விட்டு கொடுப்பதே அதிக கடினம். முக்கியமான குணம் நம் பிரச்சனையில் கோபமானால் கோபத்தை இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் விட்டுவிட முன்வர வேண்டும். எப்படிப்பட்ட கோபக்காரனும் தன் முதலாளியிடம் கோபத்தை காட்டுவதில்லை. கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுக்கும் பொழுதும் காட்டுவதில்லை. அதே பிரச்சனையின் முக்கியத்துவம் கருதி வாடிக்கைக்காரர்களிடம், மனைவியிடம், தகப்பனாரிடம், மகனிடம், எளியவனிடம், பக்கத்து வீட்டுக்காரரிடம் பின்பற்றுதல் கடினம். பக்கத்து வீட்டுக்காரன் 3 அடி தன் மனைக்குள் வந்து சற்று சுவர் கட்டுகிறான். போலீஸ், பஞ்சாயத்து, சிபாரிசு எல்லாம் செய்து பார்த்தாகிவிட்டது. இனி முடியாது என்று கைவிட்ட நிலையில் இப்பிரச்சனையில் கோபத்தை விட்டுவிட்டு மனதிலும் கோபப்படாமல் சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சமர்ப்பணம் செய்த பின் பக்கத்து வீட்டுக்காரன் 3 அடி தள்ளி தன் மனையில் பள்ளம் தோண்டுவதை கண்டாலும் நம்ப முடியாது. கோபம் பலருக்கு வரும். ஆனால் மனிதர்களுக்கு முக்கியமான பிரச்சனைகளை வளர்க்கும் குணங்கள் ஏராளம். பிடிவாதம், பிறர் புண்பட பேசுதல், புரளி பேசுதல், ஒட்டு கேட்பது, சுயநலம், அகராதி, தான் செய்ததை சரி என்று நிலைப்படுத்துவது, நண்பர்கள் மீது சந்தேகப்படுவது, அவசரம், வரவேண்டிய வருமானத்தை கணக்கு போடுதல், மனக்கோட்டை கட்டுதல், தன் நியாய மனப்பான்மையின் உணர்வை நினைத்து வியத்தல் போன்ற தவறான குணங்களால் மட்டும் முக்கிய பிரச்சனைகள் வரும் என்பதில்லை. நல்ல குணங்களாலும் முக்கிய பிரச்சனைகள் வரும். குணம் நல்லதா கெட்டதா என்ற ஆராய்ச்சியை விட்டு ஒரு குணத்தால் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த குணத்தை விட்டுவிட முன் வர வேண்டும். குறைந்தபட்சம் அந்த பிரச்சனையை பொறுத்தவரையிலாவது விட்டுவிட முன்வர வேண்டும். குணத்தை விடாமல், அதாவது பிரச்சனை உற்பத்தி செய்த குணத்தை விடாமல் சமர்ப்பணம் செய்ய முடியாது. வாயால் சொல்லலாம், அதற்கு மேலே சொன்னால் உடனடி பலன் இருக்காது. விடாமல் தொடர்ந்து சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நாள்பட்ட பலன் இருக்கும்.